வணக்கம் MANTHRA TV நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அச்சோர்லி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரு மாற்றமும் அக்டோபர் மாதம் நிகழப்போவதில்லை. இல்ல ராசி அதிபதி தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதியாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அந்நிய செலாவணி, வெளிநாடு தொடர்பு, import export, travelling, share market, stock market, இது எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒரு அனுகூலமான ஒரு அமைப்பு தொடர்ந்து வருகிறது. அதே சமயத்துல கேது 10ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுவதும் தொழிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தப்பான ஒரு அமைப்பு இல்லாமல் நல்லா இருக்குங்க. 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் தவறில்லை. அம்மா உடல்நிலை அது மாதிரி விஷயத்துக்கு அப்பப்போ ஒரு கவனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவங்களுடைய ஜாதகம் பொறுத்து எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். பட் பொதுவாக 4ஆம் இடத்து ராகு இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், அம்மா தாயார் விஷயத்துக்கு சில அக்கறை கொடுக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல சனி 3ஆம் இடத்துல நீடித்திருப்பது ஒரு அருமையான அமைப்பு. அது கோல்டன் டைம். இன்னுமே 6 மாசத்துக்கு மூன்றாம் இடத்திலே தனுசு ராசிக்கு நீடித்திருந்து 7.5 நாட் சனி முழுதாக முடிந்து விட்டதுங்கிறத கடந்த 1.5 வருஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக தனுசு ராசிக்காரர்கள் நீடித்திருக்கிறார்கள். அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா ஆண்டு கிரகங்கள் சற்று நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்புல தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. மாத கிரகங்கள், மாதம் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் இதுவரை ராஜோகாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்த்து சில நண்பர்கள், பார்ட்னர்ஸ், கொலீக்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் இல்ல சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சில ஆர்கியூமெண்ட்ஸ், சில கருத்து வேறுபாடுகள், சில விஷயங்கள் அவ்வளோ சரியில்லைங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது கொஞ்சம் விலகுதுங்க. 8ஆம் இடத்துக்கு வர்றது நீச்சமா போயிருந்தாலும் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டும். குறிப்பா அக்டோபர் 23ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் பயிற்சினால கொஞ்சம் உடல்ல அக்கறை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் அக்கறையை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கு, அது நீங்க பாத்துக்கணும். சுக்கிரன் பாத்தீங்கன்னா அக்டோபர் 13ஆம் தேதியே 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு போறார். ஸோ இதுல இருந்து என்ன வருதுன்னா அக்டோபர் 23 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஆஃப் அக்டோபர்ல 6ஆம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகி சில அதர்ஸ் பீப்புள் மணி, ஒரு இடம் வீடுங்கிற மாதிரி விஷயத்தை விற்று பணம் வருவது மாதிரியும், ஒரு சுப விரயங்கள் செய்து பணம் வருவது, அல்லது அடுத்தவங்களுடைய பணம் நமக்கு வந்து சேர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அத்தகைய தசாபுக்திகளும் போகும்பொழுது இன்னுமே நான் சொன்னது வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஏன்னா 6, 12 அதிகமாக திருட்பலம் சுபத்துவம் பெறக்கூடிய அமைப்பாக அக்டோபர் 13ஆம் தேதிக்கு மேல இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல ஆல்ரெடி குருவும் 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவில் இன்னொரு மிகப்பெரிய சுபகிரகமாகிய சுக்கிரனும் 12ஆம் இடத்துக்கு வருவது ஒரு பண விநியோகத்துக்கு ஒரு அருமையான விஷயம், குடுக்கல் வாங்கல் ஒரு அருமையான விஷயம், வரவேண்டிய பணம் வருகிறது, ஒரு விஷயத்தை விற்று பணம் விற்று இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றது, அது எல்லாமே அக்டோபர் செகண்ட் ஹாஃப்ல நடக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. அதே சமயத்துல 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தொழில் மேன்மை கொடுத்துட்டு இருந்தவர் 11ஆம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதனும் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்திலே இருந்து காட்டிலும் செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா புதன் 11ஆம் இடத்துக்கு வருவது இன்னுமே சில லாபங்களை பெறக்கூடியது. இது வரைக்கும் நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாபம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அக்டோபர் செகண்ட் ஹாஃப் பெறக்கூடிய ஒரு அருமையான மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024 அக்டோபர் மாதம் இருப்பது அருமையான விஷயம். எல்லா மாத கிரகமும் ஒரு அருமையான ஒரு பயிற்சி தான் பெறுகிறது, தப்பு இல்லை. என்ன சில பேர்த்துக்கு ஒரு கடன் வாங்கும் பொழுது நல்ல கடனா, தேவையற்ற கடனா, சுப கடனா அதை பண்ண முடியுமா அல்லது அசுப கடனா மாறக்கூடியதாங்கிறது கொஞ்சம் தெளிவா பார்த்து பெறணும். ஏன்னா பண போக்குவரத்து அதிகரிக்க போகிறது. ஒரு விஷயத்தை விற்று இன்னொரு விஷயத்தை வாங்குவது, அல்லது ஒரு இடத்த ஒரு மாதிரியான ஒரு அமௌண்ட் வாங்கி இன்னொரு அது மூலமா ஒரு தொழில்ல மேன்மை பெறுகிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, ஸ்டாக் மார்க்கெட், இது எல்லாத்துலேயுமே ஒரு குடுக்கல் வாங்கல் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாடு போய் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க விசா கிடைத்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. எல்லாமே ஒரு மூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் 2024 பரிபூர்ணமாக உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தனுசு ராசிக்கு ஏழரை நாள் சனி முடிந்ததுனாலையும் குரு 6ஆம் இடத்திலே இருந்து நீடித்து 12ஆம் வீடு, 10ஆம் வீடு, 2ஆம் வீட்டை பார்ப்பதனாலையும், சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கு வந்து சில விஷயங்கள் சுப விரயங்கள், பணவரவு, அது மாதிரி விஷயங்கள் கொடுப்பதனாலையும் ஓரளவுக்கு ஒரு குதூகலமான ஒரு மாதமாக அக்டோபர் 2024 இருப்பது ஆக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இல்லாமல் சூரியன், புதன், செவ்வாய் எல்லாமே ஒரு நல்ல ஒரு பயிற்சி பெறக்கூடிய அமைப்பு. ஹெல்த் மட்டும் பார்த்தீங்கன்னா லேட்டர் மந்த் செகண்ட் ஹாஃப் மேலே வரக்கூடியது கொஞ்சம் கவனம் பார்க்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அது குறிப்பாக ஒரு பிரயாணம் பண்ணும் பொழுது, ஒரு டிராவலிங் பண்ணும் பொழுது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இப்பொழுது தற்போது என்ன தசா புக்திகள் போயிட்டு இருக்கிற பொறுத்து நம்ம துல்லியமான பலன்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். சாதகமான பலன்கள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலாபலன்கள் அதிகமாகும். சாதகமற்ற தசாபுக்திகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் சற்று குறைவாகவும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.